உதவியாக எனக்கு ஆமா இப்போதான் நாலு மாசம் வந்தா கட்சியில நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்குறா அவனுக்கு இளைஞர் அங்கன்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம் அப்படின்னு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் பொருள போட்டு நான் சொல்றதுதான் நீங்க சொல்லுங்க தான் கேட்கணும் யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும் எல்லாம் பண்ணிக்கிறீங்க பண்ணுகிறீங்களா நான் சொல்றதை கேட்கலன்னா யாரை இந்த கட்சியில இருக்க முடியாது இது நான் உண்டாக்கிறேன் கட்சி நான் சொல்றத கேட்கல நான் யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரி நான் சரி போ மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கை தட்டுங்க குடும்பத்தில் நன்றி யார் சொல்ற நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் ஒரு புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்கே வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனியூரில் சென்னை பனியூரில் அலுவலகம் வந்து திறந்துருக்குது மூணாவது தெருவில் வச்சிருக்குறிச்சி என்ன தொடர்புகள் எல்லாம் எல்லாம் வந்து எப்போ நான் பார்க்கலாம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க நடத்து நடத்த சொல்றேன் நடத்துக்க யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா வேற என்ன சொல்ல முடியும் கேட்கணும் நான் ஆரம்பிச்ச கட்சி நான் என்ன சொல்றோம் அதைதான் செய்யணும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக்கொள்ளுங்கள் யாராயிருந்தால் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் கொள்ளலாம் சட்டப்பேரவை தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பது எல்லாம் நான் பார்த்து கொள்ளுகிறேன் நிறைய பாடங்களை நாம் ஆமாம் ஒரு தரம் தப்பு பண்ண இன்னொரு தரம் தப்பு பண்ணணும் அர்த்தம் இல்லை சீனுடைய தலைவர் அன்புமணிக்கு ஐம்பது தொகுதியில் ஆயிரம் எட்டு நூறு ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் முகுந்தன் எங்கப்பா மோனன் அதனால இன்றைய வந்து அவன் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக எனக்கு ஆமாம் வேணும் அவனுக்கு இப்ப தான் நாலு மாசம் வந்தான் கட்சியில நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான் அவனுக்கு இளைஞர் சங்கன்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு அப்படின்னு என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு

சொல்றத கேக்க நான் யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது என்ன சரி என்ன சரி முகந்தன் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் தட்டங்கப்பா குடும்பத்தில் இன்னொன்னு போடு குடும்பத்தில் அவ்வளோதான் நன்றி யார் சொல்கிறோம் நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த சென்னையில் பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் ஒரு புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூர்ல சென்னை பனையூர்ல அலுவலகம் திறந்திருக்கு மூணாவது தெருவில் வச்சிருக்கிறேன் நம்பர் மீண்டும் சொல்கிறேன் உங்களுக்கு மாநில இளைஞர் சங்க தலைவர் பரசராமன் போர் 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 சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் டூ எயிட் பார்க்கலாம் இன்னொரு அலுவலக நடத்துக அவரு உனக்கு உதவியா இருக்க போறாரு முகந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு அதனால இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா வேற என்ன சொல்ல முடியுங்க முகந்தன் தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்றாரோ அதுதான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகி கொள்ளுங்கள் யாராயிருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்